கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நிச்சயமாக ஆட்சிக்கு வந்ததும் கண்டுபிடிக்கப்படும். பொதுமக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் அதை நிச்சயமாக நாங்கள் கண்டுபிடித்து சொல்லுவோம், ஆட்சியில் அமர்ந்ததும் அதை செய்வோம் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. நான்கு வருடங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். வழக்கு மன்றங்கள் பல குற்றவாளிகளை அதிலே கூண்டிலே நிறுத்தி கேள்விகளை கேட்டாகிவிட்டது. உயர்நீதிமன்றம் கூட ஒரு ஆணையை பிறப்பித்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் பழனிசாமி என்று உத்தரவையும் போட்டாகிவிட்டது. The common order என்று சொல்வார்கள். இரண்டு அக்யூஸ்ட் அவர்கள் கேட்டதிலே காமன் ஆர்டர் போட்ட நீலகிரி மாவட்டத்தினுடைய நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம் மிக தெளிவாக எல்லோரையும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அன்றைய தினம் பழனிசாமி ஆட்சியில் இருந்ததால் பலர் விசாரிக்கப்படவில்லை. பதினெட்டு பேரை விசாரிக்க சொன்னாங்க, பதினேழு பேர் தான் விசாரிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த பதினெட்டு பேரிலே பழனிசாமியும் அடங்குவார். பழனிசாமி அன்றைய தினம் விசாரிக்கப்படவில்லை. உயர்நீதிமன்றம் ஏன் விசாரிக்க கூடாது? அன்றைய தினம் அவர்தான் உள்துறை அமைச்சர், அவர் கட்டுப்பாட்டில் தான் போலீஸ் இலாக்கா இருந்தது என்று சொல்லி விசாரிக்க உத்தரவிட்டும் இதுவரை விசாரிக்கப்படவில்லை. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசையும் முதல்வர் அவர்களையும் தயவு செய்து பழனிசாமி விசாரிக்கப்பட வேண்டும். பழனிசாமி விசாரிக்கப்படவில்லை என்றால் வேறு வழியில்லை, தமிழகம் முழுவதும் போராட்ட களத்தில் இறங்க வேண்டியிருக்கும். கொடநாடு கொலை கொள்ளையை விசாரித்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக என்ற இயக்கத்திற்கு அம்மா கட்டி காப்பாற்றி இந்த இயக்கத்திற்கு வழி பிறக்கும், இல்லையே வழி பிறக்காது. அது ஏன் விசாரிக்கவில்லை என்பது புரியவில்லை, மர்மமாக இருக்கிறது. கொடநாடு கொலை கொள்ளை தான் மர்மமா இருக்குன்னா விசாரிக்கப்படாது இருக்கிறது தான் பெரிய மர்மமா இருக்கு.